வாலிப பிள்ளைகளுக்காக மூன்று முக்கியமான காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். வாலிப வயதில் வந்து இந்த இம்யூனிட்டி பவருங்கிறது ரொம்ப முக்கியமானது. இம்யூனிட்டி பவர்னால் எதிர்ப்பு சக்தி, அது சொ குறிப்பாக சொன்னால் நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய உடலை வந்து வியாதி பாதிக்க ஆரம்பிச்சிட்டுன்னு சொன்னால் அதற்கு பிறகு அதை சரி பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட். அது காலங்கள் போக போக இன்னும் பலவீனமாகும். அதனால் வாலிப வயசில் இருந்த வியாதிகளை வந்து என்ன செய்யணும், வியா அதாவது நிறைய வைரஸ் எல்லாம் உள்ளே வரும், நிறைய கிருமிகள் உள்ளே வரும். அதற்கு அதை எதிர்க்கிறதுக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் வேணும். நிறைய வாலிப வயசுலேயே நிறைய பிள்ளைகளுக்கு வியாதி வருகிறது. வயது வய வயது அதிகமானவன் அப்படித்தான் நிறைய வியாதி வருவதற்கு பெரும்பாலும் ஒரு காரணம் என்ன சொன்னால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. அந்த ரெசிஸ்டிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கிறதுனால டிசீஸ் எல்லாம் எளிதாக வந்து இன்ஃபெக்ட் ஆகிடுது. ஆக இது நோய்களை குறித்து சொல்லுகிறேன். ஆனால் வாழ்க்கையில் சரீரத்தை பார்க்க பாதிக்கிற நோய்கள், மனதை பாதிக்கிற நோய்கள், மனதை பாதிக்கிற நோய்கள் வாழ்க்கையும் சேர்த்து தான் பாதிக்கும். மனதை மட்டும் பாதிச்சுட்டு போகாது. அதனால் இந்த வாலிப வயதுக்குள்ளே வருகிற பொழுது இந்த வாலிப வயதில் தான் நிறைய தகாதவைகளெல்லாம் நம்முடைய மனதுக்குள் வருவதற்கு இடம், அதாவது இடம் தேடிக்கொண்டே இருக்கும். வாலிப வயதில் தான் வந்து வாழ்க்கைக்கு ஊர் விளைவிக்கின்ற, வாழ்க்கைக்கு தீங்கு விளைவிக்கின்ற நிறைய விதமான வைரஸ் என்ன செய்யும் உள்ளே வரும். அந்த நேரத்தில் வந்து அதற்கேற்ற விதமான ஒரு இம்யூனிட்டி பவர் இல்லைன்னு சொன்னால் அதை எதிர்க்கப்படாதபடிக்கு அவைகள் நமக்குள்ளே வந்து என்ன செய்துவிடும், வளர்ந்துவிடும். எனவே நோய் எதிர்ப்பு சக்தியுடையவர்களாக நாம் காணப்படுவது அவசியம் போல மனநிலையிலும் நாம் வந்து எதிர்ப்பு சக்தி உடையவர்களாக காணப்பட வேண்டும். எந்தெந்த காரியங்களை எதிர்ப்பு சக்தி உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்றால், வாலிப பிள்ளைகள் சந்திக்கிற பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் முதலாவது வாலிப வயதுகளில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது இன்னோசென்ட்டாக இருப்பாங்க. கோவப்பட்டாலும் சரி, எரிச்சல் பட்டாலும் சரி, உடனுக்குடன் மாறிடுவாங்க. ஆனால் நாள் போக போக குழந்தைகள் எளிதாக மறந்துடும். வாலிப வயசு வர வர எளிதாக மறக்க முடியாது. மற்றவங்க என்ன செய்தார்கள், மற்றவர்கள் எவ்விதமாக நம்மை நடத்தி இருக்கிறார்கள், மற்றவர்கள் நமக்கு என்ன செய்திருக்கார் என்பதையெல்லாம் குறித்து தொடர்ந்து சிந்திக்கிற பழக்கம் இருக்கும். குழந்தைகள் என்ன செய்யாது, அவ்வளோ சண்டை போடுவாங்க, கொஞ்ச நேரத்துக்குள்ளே என்ன செய்வாங்க, செட்டில் ஆகிடுவாங்க. அப்படி தான் ரெக்கன்சிலேஷனுக்குள்ளாடி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றா உட்காந்து விளையாடுவாங்க. இது பிள்ளைகள். ஆனால் வாலிப வயசில் வருகிற பொழுது மைண்டுக்குள்ளே வச்சு திங்க் பண்ணுறது, அதை பற்றி யோசிக்கிறது, அதனுடைய அடிப்படையில் செயல்படுகிறது, இந்த மாதிரி ஆட்டிடியூட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அப்படி வருகிற அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஸ்பிரிச்சுவல் இம்யூனிட்டி நமக்கு அவசியம். அதாவது இந்த மனதை பாதிக்கும் தன்மையுடைய உணர்வுகள், சம் கைண்ட்ஸ் ஆஃப் ஃபீலிங்ஸ், உணர்ச்சிகள். உணர்ச்சிகளில் முக்கியமான ஒரு உணர்ச்சி என்னவென்று சொன்னால், அதாவது பழிவாங்கும் உணர்ச்சி, ரீட்டலேஷன் ஃபீலிங், அதாவது ரிவெஞ்ச் பண்ணுறது.
யாரோ ஒருத்தரால் நமக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு, யாரோ ஒருத்தரால் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கிறது, யாரோ ஒருவரால் நமக்கு கோபம் ஏற்படு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆத்திரம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு தீங்காக பேசியிருக்கிறாங்க, தீங்காக செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வருகிற பொழுது அதை குறித்த நினைவுகள் உணர்ச்சிகளோடு சேர்ந்து வாலிப வயதில் அதிகமான தூண்டுதலை கொடுக்கும். பெரியவங்க கூட வாழ்க்கையில் நிறைய காரியங்களை அவங்க பார்த்து பார்த்து பழகிட்டதுனால சில காரியங்களை என்ன செய்வாங்க, கொஞ்சம் பக்குவமாக டீல் பண்ணுவாங்க. வாலிப பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, இம்மீடியட்டாக ரீட்டாலியேட் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. அதாவது தங்களை பாதிக்கிற, தங்களுடைய மனதை பாதிக்கிற நியாயமற்ற நீதியற்ற சில காரியங்கள் கூட, அதுபோன்ற காரியங்களை தங்களுக்கு மனதில், அதாவது தங்களை இழிவுபடுத்தினது போன்ற, இல்லையென்றால் தங்களை கோவப்படுத்தினது போன்ற, அவசர ஆத்திரப்படுத்தினது போன்ற, தங்களை அநீதியாக செய்து போன்ற சில காரியங்களை உணர்கிற பொழுது அவைகளுக்கு பதிலாக எதையாகிலும் பதிலுக்கு பதில் செய்ய வேண்டும் என்கிற உணர்வு யாருக்கு அதிகமாக இருக்கும்? வாலிப வயதில் இருக்கிறவங்களுக்கு, இள வயதினருக்கு அதிகமாக இருக்கும். அவ்விதமாக வருகிற பொழுது அந்த உணர்வுகளை சார்ந்து செயல்பட ஆரம்பித்து விட்டோம் என்றால் வாலிப வயதுகளிலேயே நம்முடைய வாழ்க்கையை பல விதத்தில் காயப்படுத்தி விடும். இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்திலேயே கோஷ்டிகள் என்ன செய்கிறது, பிரிந்து கோஷ்டி கோஷ்டியாக பிரிந்து சண்டை போடுறாங்க. காலேஜில் போனால் இன்னும் அதிகமாகுது. பல்வேறு கல்லூரிகளில் பலவிதமான கேங்ஸு, பலவிதமான குரூப்புகள் இருக்கிறாங்க. ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்னா பழி வாங்குறது, ஒருத்தர் ஒருத்தனுக்கு பழி வாங்குற, பதிலுக்கு பதில் செய்கிற, அது முதலாவது வார்த்தையில் ஆரம்பித்து அப்புறம் என்ன செய்கிற, ஒருத்தருக்கு ஒருது அது என்ன பேர் சொல்கிறது, அடிதடி, கை கலப்பு. ஆமாம், கை கலப்பு, கரெக்டான வார்த்தை சொல்கிறீங்களே. ஆமாம், கையை கலக்கிறது, கை கலப்பு, அப்புறம் அடிதடி, அப்புறம் வெட்டுக்குத்து, அப்புறம் பெரிய விதமான லெவலுக்கு போகுது. அதனால் என்ன நடக்குதுன்னா அவங்க எஜுகேஷன் வீணாகுது, ஃப்யூச்சர் வீணாகுது, அவங்க அம்மா அப்பா பேரெல்லாம் கெடுது. இந்த பசங்களுக்காக அவங்க ஸ்டேஷனுக்கு போகிறது, வரக அலைகிறது, கல்லூரிக்கு போகிறது அலைகிறது, இதுலேயே அவங்களுடைய எனர்ஜி வேஸ்ட்டாக போடுது, அவங்களுக்கு துன்பங்கள் ஆரம்பித்து விடுகிறது. இது போல் நிறைய காரியங்கள் ஏற்படுகிறது. வாலிப வயதில் பதிலுக்கு பதில் ஏதாவது ஒன்று செய்யணும், நம்ம இழிவுபடுத்தணும், நாம இழிவுபடுத்தணும், நம்ம கோவப்படுத்தணும், நாம கோவப்படுத்தணும், நமக்கு அதிருப்தி ஏற்படணும், நமக்கு அதிருப்தி ஏற்படணும், நமக்கு ஏதோ ஒரு தீங்கு செய்தோம், நாமும் தீங்கு செய்யணும் எங்க என்ன வருது. நிறைய ரவுடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும் நிறைய பேர் ரவுடிஸ் வந்து சில நேச்சுரலாக அப்படி தான் இருப்பான். சின்ன வயசுலேருந்து ரவுடித்தனம் பண்ணுவான். ஆனால் நிறைய ரவுடிஸ் எப்படி உருவானாங்க தெரியுமா? எல்லா ரவுடிஸும் ஒரு சேம் கேட்டகரி கிடையாது. நிறைய ரவுடிஸு வந்து வாலிப வயசில் வந்து யாராவது ஒருத்தங்க அவங்களுக்கு தீங்கு செஞ்சுருப்பாங்க, இல்லைன்னா அவங்கள வந்து இல்ட்ரீட் பண்ணியிருப்பாங்க, அதாவது மோசமாக நடத்தியிருப்பாங்க. அந்த மோசமாக நடத்தினதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாமல், சகித்து கொள்ள முடியாமல் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பதிலுக்கு பதில் செஞ்சுருப்பாங்க. பதிலுக்கு பதில் செய்ததனுடைய விளைவாக அதனுடைய கண்டினியூஷனில் க நாள் போக்கில் என்ன செய்ய வேண்டியதாக இருக்கிறது, இவர்கள் தொடர்ந்து தங்களை தா பாதுகாப்பதற்கும் தங்களை நிலைநிறுத்துவதற்கும் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டியிருக்கிறது. நாள் போக நாளடைவு என்ன ஆகிறது, ஆயுதங்களை கையில் ஏந்தி, ரவுடித்தனத்தை கையில் ஏந்தி, அடி தடி சண்டை சச்சரவு இந்த மாதிரியே போய் தான் தங்களை வந்து அதை சர்வைவலுக்காக ஏதாவது பண்ண வேண்டியதாக இருக்கிறது. இவ்விதமாக நிறைய ரவுடிகள் உருவாகினால் எதுனா எங்கே அவருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, பர்த் பிளேஸ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வாலிப வயசில் ஏதோ யாரோ ஒருத்தவங்க அவங்களை என்ன பண்ணியிருக்காங்க, ஹார்ம் பண்ணியிருக்கிறாங்க, ஹர்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள இன்சூர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அந்த வூண்டட் ஹார்ட்னால அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பதிலுக்கு பதில் செய்ய போயிருக்கிறாங்க. அது பெரிய அளவில் மாறி என்ன செய்கிறது, நாளடைவில் இவன் ரவுடியாகவே வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. எப்பொழுதும் ஆயுதங்களோடும் சகாக்களோடும் மற்ற ஒரு குரூப்புகளோடு சேர்ந்து தான் செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அதனால் குறைந்த வயதுகளிலேயே மரிக்க நேரிடுகிறது, சிறைச்சாலைக்குள்ளே வாழ நேரிடுகிறது. எனவே இந்த வாலிப வயதில் வந்து பழிவாங்கும் உணர்ச்சிக்கு எதிர்த்து நிற்கணும். We have to stand against the revenging spirit. பழிவாங்கும் உணர்வுக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு இம்யூனிட்டி பவரை வாலிப வயசில் என்ன செய்யணும், உருவாக்கி கொள்ள வேண்டும். மத்தேயு ஐந்து முப்பத்தெட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற பொழுது, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். அதாவது தீமையோடு எதிர்த்து நிற்கணும், அந்த தீமைக்கு நீ ஒரு தீமையை செய்கிற நிலைமைக்கு போக வேண்டாம். பழைய ஏற்பாட்டில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் இப்படிலாம் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாடு தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். அது மட்டும் இல்லை, ரோமர் பன்னிரெண்டாம் அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த பழி வாங்குறதுங்கிறது வந்து உன்னுடைய வேலை கிடையாது, என்னுடைய வேலைங்கிறார். நீயே ஜட்ஜ் பண்ணி நீயே பதிலுக்கு பதில் செய்யக்கூடாது, உனக்கு ஒன்று செய்தவர்களுக்கு நீயே பதில் சொல்லக்கூடாது, அது என்னுடைய வேலை அப்படிங்கிறத அங்கே வந்து ஆண்டவர் ரிமைண்ட் பண்ணுறார். ரோமர் பன்னிரெண்டு பத்தொன்பது வாசிக்கும் பொழுது
பழி வாங்குதல் எனக்குரியது, நான்
அப்போ என்னென்னா, இது ஆண்டவர் செய்கிறத நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். பழி வாங்குறது எனக்குரியது, நானே என்ன செய்வேன், பதில் செய்வேன். தொடர்ந்து அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிற அப்படின்னால், நீங்கள் பழி வாங்காமல் என்ன பண்ணுங்க, தேவனே அதை பார்த்துக்கட்டுன்னு கோபாக்கினை நீங்கள் இடம் கொடுங்க அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
நீ கோபாக்கினை
ஆம் அருமையானவர்களே, இதைத்தான் ஒன்று பேதுரு மூன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது பேதுரு என்ன சொல்கிறான், தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்ட அழைக்கப்பட்ட என்று அறிந்து ஆசீர்வதிங்கள். அப்போ வாலிப வயசில் நீ அப்படி பேசுன நான் இப்படி பேசுவேன், நீ பேசுன நான் வந்து அமைதியாக இருக்க முடியுமா, நீ இப்படி செஞ்ச நான் இப்படி செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டி வரும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையை பழக்கிற தன்மை கொண்டது. தாவீதுக்கு எதிராக சவுல் பலவிதமான தீங்கான காரியங்களை செய்து நம்ம பைபிளில் படிக்கிறோம், அப்படி தானே? பல விதங்களில் நியாயமற்ற முறையில் அநீதியான முறையில் ரொம்ப இன்ஜஸ்டிஸ் பண்ணி அவனை வந்து கஷ்டப்படுத்தினான். ஆனால் தாவீது இது போன்ற காரியங்களை பார்க்கும் பொழுது பதிலுக்கு பதில் செய்யவில்லை. பதிலுக்கு பதில் செய்கிற நியாயம் இருந்தாலும் கூட அந்த நியாயத்தை பயன்படுத்தாதபடிக்கு அவன் கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும் என்று விட்டான். அவனுடைய விளைவு என்னவென்று சொன்னால், ஒரு நாள் அவன் அந்த நாட்டுக்கு ராஜாவாக மாற முடிந்தது. ஆம் அருமையானவர்களே, பழிக்கு பழி செய்தால் தற்பொழுது நம்முடைய மனதில் ஏற்படுகிற அந்த வெம்மை கொஞ்சம் தணித்து கொள்ளலாம். ஒரு விதமான நான் அவன் செஞ்சுக்கு நான் பதில் செஞ்சுட்டேன் அப்படின்னு வந்து நினைக்கலாம். அது ஒரு பெரிய சந்தோஷத்தை தராது. அதே நேரத்தில் வாழ்க்கையை பல விதங்களில் பாதிக்கும், எதிர்காலங்களை பாதிக்கும், எதிர்காலத்தில் கெட்ட பேரை உருவாக்கும்.
இன்றைக்கி பழிக்கு பழி வாங்குகிற அந்த ஒரு மனநிலை காரணமாக தான் அநேக வாலிபர்களுக்கு குற்றவியல் பதிவேடுகளில் என்ன செய்கிற அதிகமாக இடம் காணப்படுகிறது. எதிர்காலத்தில் பல விதங்களில் அது பாதிப்பு ஏற்படுத்தும். எனவே இதை என்ன செய்கிறது? இந்த பழி வாங்கும் வேண்டும் என்கிற உணர்வுக்கு எதிராக, இது ஒரு ஃபீலிங், எதிராக என்ன செய்ய வேண்டும்? ஒரு இம்யூனிட்டி பவரை வளர்த்து கொள்ள வேண்டும். அது எப்படி உருவாகும் என்று சொன்னால், மனிதனுடைய இயற்கை மனநிலை எப்பொழுதுமே இன்னொருவன் செய்ததுக்கு நாம் பதிலுக்கு பதில் செய்யணும் அப்படிங்கிறது தான். இது வந்து எப்போயும் பார்த்து யாராவது ஒருத்தர் வந்து உங்கள் உங்களை உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை சொல்லி நீங்களும் அந்த மாதிரி வார்த்தை சொல்கிறீங்க, அப்படி தானே? உங்களை ஹர்ட் பண்ணால் நீங்களும் ஹர்ட் பண்ணுறீங்க, உங்களை காயப்படுத்த நீங்களும் காயப்படுத்துறீங்க. இது சராசரி இல்லாத வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதன் மத்தியில் வந்து கர்த்தரால் உயர்த்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை சார்ந்து தான் இந்த உணர்ச்சியை நம்ம மேற்கொள்ள மேற்கொள்ள முடியும். பழிவாங்கு உணர்விற்கு நாம் இடம் கொடுத்து விட்டோம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும். ஆனால் பழி வாங்குகின்ற உணர்வுக்கு எதிராக நிற்போம் என்று சொன்னால் அதன் மூலமாக தேவனால் உயர்த்தப்படுகிற ஒரு ஒப்பற்ற வாய்ப்பு கிடைக்கும். தாவீதுக்கு அதுதான் கிடைத்தது. ஏற்ற வேளையில் தாவீது தேவன் என்ன செய்தார்? அந்த நாட்டுக்கு அரசனமான ஒருவேளை சவுல்ஸ் நடந்துக்கிட்டது மாதிரி இவன் நடந்துக்கிட்டு இருந்தால் என்ன நடந்திருக்கும்? தேவனால் உயர்த்தப்படுகிற வாய்ப்பை பெற்றிருக்க முடியாது. ஏன்னால் அவனே அதை கையில் எடுத்துக்கொண்டான். எனவே வாலிப வயதுகளில் பழிவாங்கு உணர்வுகளுக்கு எதிர்த்து நிற்கத்தக்கதான ஒரு ஆவிக்குரிய ஒரு எதிர்ப்பு சக்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மிக அவசியமாக இருக்கிறது. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது வாலிப வயதுகள் தான் பலவிதமான தவறான ஆசைகள். ஆசைகள் என்று சொல்லுகிற பொழுது சில ஆசைகள் சரியானவைகள் தான், ஆனால் அளவு அதிகமாகின்ற பொழுது அது தவறான ஆசையாக மாறுகிறது. அது மட்டுமல்ல, அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கிறது என்றால் அதை முன்கூட்டியே அதை நிறைவேற்ற விரும்புகிறவர் தவறான ஆசையாக மாறுகிறது. சில ஆசைகள் அந்த ஆசைகளை அடிப்படையில் பார்க்கும்பொழுது that they are not wrongs. ஆனால் அதற்கு ஒரு காலம் இருக்கிறது, அதற்கு ஒரு ஒழுங்கு இருக்கிறது, அதற்கென்று சில வழிகள் இருக்கிறது. அந்த வழிகளை விட்டுவிட்டு, அந்த ஒழுங்குகளை விட்டுவிட்டு அந்த காலங்களுக்கு காத்திராதபடிக்கு முன்கூட்டியே நாம் செல்லுகிற பொழுது அந்த ஆசைகள் எதுவாக மாறுகிறது? தவறான ஆசைகளாக மாறுகிறது. எனவே இந்த ஆசைகளால் வாலிபன் எளிதாக தூண்டப்படுவான். பெரியவர்களை விட வாலிப வயதில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒன்றிலும் ஆசை வந்துவிட்டால் உடனடியாக அடைய வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் வந்துவிடும். எனவே பலவிதமான ஆசைகள் இந்த உலகத்தில் இருக்குது. தவறான பொழுதுபோக்கு ஆசைகள் இருக்கிறது, தவறான விதமாக தங்களை சந்தோஷப்படுத்தி கொள்கிற ஆசைகள் இருக்கிறது, தவறானகளை பார்க்கிற ஆசை இருக்கிறது, தவறான கேட்கிற ஆசை இருக்கிறது. அது மட்டுமல்ல, எதிர்பாலின ஈர்ப்பு என்கிற அடிப்படையில் தவறாக வயதுகளுக்கு முந்தி ஆசைப்படுகிற, காலங்களுக்கு முந்தி ஆசைப்படுகிற, வழிகளை குறித்து கவலைப்படாமல் ஆசைப்படுகிற இந்த ஆசை உணர்ச்சிகளாக வருகிற, அதை நீங்கள் பார்க்க வேண்டும். All these are coming as feelings.
அந்த ஃபீலிங்ஸ் வந்து ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுக்கும் பொழுது அந்த உ- உணர்ச்சிகளுக்கு மனிதன் இசைந்து போக ஆரம்பிக்கிறான். அந்த விதம் இசைந்து செல்லுகிற பொழுது அதுதான் அவனுடைய வாழ்க்கை என்ன செய்கிறது, எதிர்காலத்தை பாதிக்கிறது. ஒன்று பேதுரு ரெண்டாம் மத்தேயத்தினுடைய பதினொன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உங்களுடைய ஆத்துமாவுக்கு எதிராக போர் செய்கிற இச்சைகள், இந்த மாம்சிக இச்சைகள், இது வாலிப வயதில் தான் மிக தீவிரமாக போராடும். இந்த வாலிப வயதுகளில் தான் இந்த ஆசைகளுடைய வேகம் மிக அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் தேவை என்ன? ஆசைகளை இசைந்து போய்விட்டோம் என்று சொன்னால் எதிர்காலத்தை குறித்த நம்முடைய கனவு தகர்ந்துவிடும், எதிர்கால வாழ்க்கை வீணாகிவிடும், தற்கால வாழ்க்கை சமாதானமற்றதாக மாறிவிடும், தற்கால வாழ்க்கை சந்தோஷமற்றதாக மாறிவிடும். இந்த தவறான இச்சைகளுக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு ஆற்றல் வேணும். கோலியாத்திற்கு எதிர்த்து நிற்கிற ஆற்றல் த சவுலிடத்தில் காணப்படவில்லை. ஆனால் தாவீது எதிர்த்து நின்றான். எதிர்த்து நிற்பதற்கு கடினமாக இருந்தாலும் கூட he was able to stand against. காரணம் என்னன்னு சொன்னால் he was with God. தேவனோடு நாம் இருப்போம் என்று சொன்னால் இந்த வாலிப வயதுகளில் தகாத ஆசைகள் உணர்ச்சிகளாக வந்து வேகப்படுத்துகிற பொழுது அவைகளை எதிர்த்து நிற்கிற ஆற்றலை பெறுவோம். தாவீது தேவனோடு இருந்த ஒரு மனிதனாக இருந்த காரணத்தினாலே அவனுடைய வாழ்க்கையில் அந்த கோலியாத்தை எதிர்க்க முடிந்தது. யோசேப்புடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவனால் எப்படி ஜெயிக்க முடிந்ததுன்னு சொன்னால் அதற்கு ஒரு காரணம் வந்து என்ன காரணம்? அதாவது ஒரு தவறை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் ஏன் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு நல்ல ஆன்சர் இருக்கணும். வாலிபத்தில் வந்து இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, அங்கே போகாத, இங்கே போகாத, அதை பார்க்காத, இங்கே பார்க்காத அப்படி சொல்லுகிற பொழுது இப்படியெல்லாம் நான் போகாமல் செய்யாமல் இருந்தால் what I will get, what's the reward? அது நல்லதுங்கிறது மட்டுமல்ல. தா யோசேப்பு ஏன் அந்த இச்சையினுடைய வேகத்தை இசைந்து போகவில்லை என்று சொன்னால், தவறை தவிர்க்க முடியாத ஒரு கால சூழலும் கூட அதை தவிர்த்தான்னு சொன்னால் he had a vision. தேவன் அவனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருந்தார். அந்த தரிசனம் மிக உயர்ந்த இடத்திற்கு அவன் வருவது. அந்த தரிசனமுடையவனாக இருந்தபடினாலே, அந்த தரிசனத்தின் மேல் அவன் வைத்த ஆசையின் காரணத்தினாலே மாம்சீக இச்சைகள் தூண்டப்பட்ட வேளையில அந்த இச்சை எதிர்த்து நிற்க முடிந்தது. எனவே வாலிப வயதுகளில் தரிசனம் வேணும். அந்தந்த நேரங்கள் அந்த மிருகங்கள் தான் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதையெல்லாம் சாப்பிட்டு கிடக்கும். அப்படி தானே? எங்கே போனால் என்ன திங்கிறது கிடைக்கும், இந்த பக்கம் என்ன கிடைக்கும், அந்த பக்கம் என்ன கிடைக்கும், அதுக்கு வேறு வேலையே கிடையாது. அதுபோல் ஓடிக்கணும். இதுபோல் வாழ்க்கை மாறிவிடக்கூடாது. எதை அதாவது என்ன ஆசைப்படுறது, எதை அடைகிறது. இவன் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் கஞ்சா பிரச்சனை மிக அதிகமாக இருக்குது. ஏன் இந்த கஞ்சாவை அடிக்க போகிறான்? ஏதாவது ஒரு விதத்தில் தன்னை வந்து என்ன செய்ய முடியாது, தன்னுடைய மனதை ஒரு குறிப்பிட்ட விதம் வைக்க விரும்புகிறான். நார்மலாக இருக்க விரும்பலை. ஏதாவது ஒரு நாள் தன்னை எக்ஸைட் பண்ணுறது, ஏதாவது ஒரு விதத்தினால தனக்குள்ள ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை உருவாக்கி கொள்கிறீங்களா, ஒரு மனதை ஒரு குறிப்பிட்ட விதமாக வைத்துக் கொள்கிறேன். இவ்விதமாக ஆசைப்பட்டு இன்றைக்கு கஞ்சா கலாச்சாரம் பாண்டிச்சேரியில் Not only in பாண்டிச்சேரி, எல்லா ஊர்களையும் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த கலாச்சாரம் இன்றைக்கு கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அதிகமாக பரவி இருக்கிறது. அதுபோல் கல்லூரி மாணவிகள் மத்தியில் இன்றைக்கு மதுபானம் அருந்துகிற பழக்கம் அதிகமாக பரவி கொண்டிருக்கின்றது. வாலிப பிள்ளைகள் வந்து தைரியமாக பப்ளிக்கில் என்ன செய்கிறாங்க, யார் பார்த்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி மதுபான கடைகளில் போய் என்ன செய்கிறாங்க, மதுபானம் வாங்குறாங்க, பார்களில் உட்காந்து குடிக்கிறாங்க, தெருவில் நின்று குடிக்கிறாங்க, கல்லூரி கேம்பஸுக்குள்ளே குடிக்கிறாங்க, பள்ளிக்கூட கேம்பஸில் என்ன செய்கிறாங்க, ட்ரிங்க்ஸ் கூட. அந்த கலாச்சாரம் மாறிக்கொண்டு காரணம் இந்த இச்சை, தவறான ஆசைகளுடைய வேகங்கள். ஏன்னா they don't have the right vision. வாழ்க்கையில் என்ன இல்லை, ஒரு சரியான தரிசனம் இல்லை. தரிசனம் இல்லை என்று சொன்னால் எந்த ஆசையும் நம்மால் எதிர்க்க முடியாது. தரிசனம் இல்லை என்றால் எந்த விதமான இச்சையும் நம்மால் என்ன செய்ய முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது வாலிப வயதில் வந்து எதையுமே வந்து அதற்குரிய வேலையை செய்து சாதிக்கிற ஒரு உணர்வை விட ஏதாவது குறுக்கு வழியில் சாதிக்க வாய்ப்பு இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் அந்த சிந்தனை இருக்குது. அப்படி தானே? குறுக்கு வழியில் நியாயமாக ஒன்றை அடைகிறதுக்கு என்ன ஒரு அதாவது ஒரு ப்ராப்பராக அதுக்குன்னு ஒரு கோர்ஸ் இருக்கும், அப்படி தானே? ஒரு வழி இருக்கும், ப்ராப்பர் சேனல் இருக்கும். ஆனால் மனுஷன் எப்போவுமே ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனால் கூட அதற்கென்று ஒரு சப்வே இருந்தால் சப்வே வழியாக போக மாட்டான். என்ன பண்ணுவான், இந்த பிளாட்ஃபார்மில் அந்த பிளாட்ஃபார்முக்கு குதிப்பான். எதையுமே குறுக்கு வழியில் சாதிக்க ஆசைப்படுவான். எனவே வாலிப வயதில் பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியில் முன்னேற விரும்புகிற ஒரு ஆசை தூண்டல் வரும். அதுவும் இது டிஜிட்டல் காலமாக இருக்கிறது. எல்லாரும் ஸ்மார்ட் ஃபோனை வச்சுருக்காங்க. அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே அந்த அடிக்கடி வரதை பார்த்து விளம்பரங்களை பார்த்தீங்கன்னா அடிக்கடி வரும். புதுச்சேரியிலே வீட்டில் இருந்து கொண்டே தினமும் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சம்பாதிக்கிற வாலிபன். ஆமாம், சென்னையிலே வீட்டில் இருந்து கொண்டே இரு தினமும் எழுபத்தாயிரம் சம்பாதிக்கிற குடும்ப பெண். இந்த மாதிரி விளம்பரம் வரும். இதை பார்த்தோன்னே வீட்டில் இருந்துட்டு வெளியே போகாமலே என்ன பண்ணலாம்? இப்போவுமே வெளியே போய் சேர வேலையில் ஒர்க் அட் ஹோம் ஆகி போச்சு, அப்படி தானே? எல்லாம் வீட்டிலே உட்காந்து செய்கிற மாதிரி காலங்கள் ஆகி போச்சுது. அது பத்தாதுன்னு வேணாம், வீட்டிலிருந்து கூட இவன் என்ன சொல்கிறான், எங்கேயும் நீ போக தேவையில்லை, இந்த ஸ்மார்ட் ஃபோனை வச்சுட்டு நாங்கள் சொல்கிறத மட்டும் நீ செய், செஞ்சுட்டு தான் என்ன செய்யலாம், உனக்கு வீட்டிலேருந்து டெய்லி என்ன செய்யலாம், எழுபத்தாயிரம் சம்பாதிக்கிற, ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆசைகளை ஊட்டி அந்த ஆசைகளுக்கு தீனி போடுக்கிற மாதிரி தொடக்கத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, சம்திங் தேர் கிவிங். இதை பார்த்து பார்த்து இவன் என்ன பண்ணுறான், இன்னும் நிறைய கிடைக்கும், இன்னும் நிறைய கிடைக்கும்னு என்ன செய்றான், உள்ளே போகிறான். கடைசியில் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இழந்து, தன்னுடைய வாழ்க்கையை இழந்து, தன்னுடைய குடும்பத்தை இழந்து, தன்னுடைய பேரண்ட்ஸையும் கஷ்டப்படுத்தி எல்லா வித வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணுறாங்க. இன்றைக்கி பல்வேறு விதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் கரன்சி, கிரிப்டோ கரன்சி, இதுக்குள்ளே நிறைய வாலிப பிள்ளைகள் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து சம்பாதிக்கிறதுக்கு எளிய வாய்ப்பு இருக்குன்னா அதனுடைய கான்செப்ட் என்ன, அது என்ன அடி, அதனுடைய லாஜிக் என்ன, ஒன்றுமே புரியல. மணி ஏர்ன் பண்ணுற வழி இருக்குது, மணி மேக்கிங்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய பேர் இந்த கிரிப்டோ கரன்சிங்கிறது இப்போ வந்து ஒரு பெரிய சூதாட்டமாக மாறி இருக்கிறது. நான் சூதாட்டம் சூதாட்டம் சொல்கிறவங்கள நிறைய பேருக்கு அது பிடிக்காது. நியாயமாக ஒரு விஷயத்தை அடைகிறதுக்கு பதிலாக வேறு எந்த விதத்தில் அடைந்தாலும் அது ஒரு விதமான சூதாட்டம் தான். அதுபோல் இன்றைக்கு ஷேர் மார்க்கெட் வந்து ஒரு பெரிய சூதாட்ட களமாக மாறிவிட்டது.
ஒரு காலத்தில் அது வியாபாரம், இப்போ இப்போ வியாபாரம் தான் நடக்குது. அந்த வியாபாரம் எப்படி நடக்கிறதா, சூதாட்டமாக நடக்கிறது. அதனால் அதற்குள்ளாக அநேகர் இழுக்கப்பட்டு சின்னவங்களும் பெரியவங்களும் வயசானவங்களும் என்ன செய்கிறாங்க, தங்களுக்கு இருக்கிற சொத்துக்களை எல்லாத்தையும் விற்று அதில் கொண்டு போட்டு கடை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக என்ன செய்கிறாங்க, இழக்கிறாங்க. அங்கங்கே கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இழக்கிறாங்க. சூதாட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்பொழுது ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தால் உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் திருப்பி கொடுக்கப்படணும்னு விளம்பரம் பண்ணுறான். இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஆசையில் போகிறான். இப்போது வாலிப வயதில் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களில் அதிகமான ஆசை இருக்கும். ரம்மி விளையாட போடுறது, இப்படி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அப்போது அந்த குறுகின வழியில் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும் பொழுது இதையே நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. எப்பொழுதுமே பாருங்கள், நம்முடைய ஏர்னிங்ஸுங்கிறது உழைப்புக்கேற்றதாக இருக்கணும், அது ஒரு உண்மை சார்ந்ததாக இருக்கணும், ஒரு சரியான வழியாக இருக்கணும். நாம் இன்றைக்கி உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம்னா அந்த ஒரு லட்ச ரூபாவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு ஒன்று இருக்குது. அப்படி தானே? ஒரு வேலைக்கு தான் சம்பளம், அப்படி தானே? வேலைக்கு தான் கூலி. ஆனால் இது ஒரு சூதாட்ட ரீதியான மதிநுட்பத்தை பயன்படுத்தி, இல்லைன்றா ஒரு ஏதோ ஒரு சான்ஸை பயன்படுத்தி நம்ம அதை சம்பாதிக்கிறோம்னா இது ஒரு சரியான சம்பாதி சம்பாத்தியம் அல்ல. இதை கொண்டு திருப்தியாக வாழ முடியாது, இதை கொண்டு நிம்மதியாக வாழ முடியாது. எனவே இது போன்ற ஆசைகள் தூண்டல்கள் இந்த காலத்தில் அதிகமாக இருக்கிற அப்படின்னாலே இவைகளுக்கு வாலிபன் என்ன செய்ய வேண்டும், ஜெயிக்க வேண்டும். இதற்கு எதிரான ஒரு இம்யூனிட்டி பவரை உருவாக்கி கொள்ள வேண்டும். எனவே மூன்று விதமான எதிர்ப்பு சக்திகளை குறித்து பேசினேன். ஒன்று, பழிவாங்கும் உணர்வுகளுக்கு எதிரான எதிர்ப்பு சக்தி. இரண்டாவது, தவறான ஆசைகளுக்கு எதிரான எதிர்ப்பு சக்தி. மூன்றாவது, குறுக்கு வழியிலே முன்னேற விரும்புகிற ஆசைகளுக்கு எதிரான எதிர்ப்பு சக்தி. இந்த மூன்று எதிர்ப்பு சக்தி எங்கேருந்து வரும்? நான் எப்பொழுதுமே உங்களுக்கு வாலிபர்கள் பேசுகிறவங்கள சொல்லுவேன், இப்படி இப்படி செய்யுங்க, இப்படி இப்படி செய்யாதுங்க அப்படி சொல்கிறது கிடையாது. இப்படி இப்படி செய்யாமல் இருக்கிறதுக்கும் இப்படி இப்படி செய்கிறதுக்கும் உங்களுக்கு தேவையான all that you need is Christ. வாலிப வயதில் நீங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் இந்த பழிவாங்கு உணர்வுக்கு எதிராக நீங்கள் எதிர்த்து நிற்க இயன்றவர்களாக இருப்பீர்கள். வாலிப வயதில் கர்த்தர் உங்களோடு இருந்தால் மட்டும்தான் உங்களால் தவறான ஆசைகளை எதிர்த்து நிற்க முடியும். உங்களுடைய வில் பவரை கொண்டு நீங்கள் முழுமையாக ஜெயிக்க முடியாது. எனவே இன்றைக்கு அநேகர் தவறான ஆசைகளுக்கு பலியாகி விட்டார்கள். அநேகர் தவறான ஆசை அடிமையாகி விட்டார்கள். அடிமையாகி இதுதான் நம்முடைய வாழ்க்கை என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். வாலிபர்கள் மட்டுமல்ல, வயதுக்கு அதிகம் வயதில் அதிகமானவர்கள் அவ்விதமாக தான் இருக்கிறார்கள். ஒரு விதம் அடிமைத்தல விழுந்து கிடக்கிறார்கள். கர்த்தரிடத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கர்த்தரோடு இருந்தால் ஒரு யோசேப்பை போல, ஒரு தாவீதை போல நாம் என்ன செய்யலாம், ஜெயிக்க வேண்டிய இடத்துல ஜெயிக்க முடியும். எனவே கர்த்தரோடு இருந்தால் இந்த எதிர்ப்பு சக்தியை உங்களுக்குள்ளே ஆண்டவர் உருவாக்குவார். எது உங்களுடைய வாழ்வுக்கு எதிரானது, எது உங்களுடைய எதிர்காலத்துக்கு எதிரானது, எது உங்களுடைய சமாதானத்துக்கு எதிரானது, எது உங்களுடைய குடும்பத்துக்கு எதிரானது, எது உங்களுடைய பெற்றோருக்கு எதிரானது என்பதை நீங்கள் சிந்தித்து அந்த சக்தியை பெற்றுக்கொள்வீர்கள். எனவே சரீரத்துக்கு பாடி கேர் மட்டும் கொடுக்கறதில்ல, மைண்ட் கேர் கொடுக்கணும். அப்படி தானே? இந்த மனம் தவறான வைரஸ்னால் பாதிக்கப்படாதபடிக்கு இம்யூனிட்டி பவர் என்ன செய்ய வேண்டும், டெவலப் பண்ணிக்கொள்ள வேண்டும். எனவே அந்த காரியத்தை குறித்து கவனமாக இருங்கள். வாலிப வயதில் கர்த்தரை பெற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தரை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரை பெற்றுக்கொள்ளாமல் உங்களுடைய வாழ்க்கை இந்த நாட்களிலே அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் கடந்து செல்வது மிக மிக கடினமான காரியம், சாத்தியமில்லாத காரியம். எனவே மிக மிக பொல்லாத ஒரு உலகத்தில் வாழ்கிறீங்க. எனவே இந்த வாலிப வயதில் உன் வாலிப வயதில் உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லப்பட்டபடி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய ஐக்கியத்தின் மூலமாக எதிர்ப்பு சக்தி உணர்வை பெற்று உங்களுடைய வாழ்விற்கு எதிராக வருகிற உணர்ச்சிகளை மேற்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.